வணக்கம் நண்பர்களே. இன்றைய கதை ரவுடி குரங்கு குணாவின் மல்யுத்த போட்டி. சுந்தரவன மல்யுத்த மேடையில் குரங்கு குணா சாம்பியன் பட்டத்துடன் நின்றான். இன்று நான் தான் மல்யுத்த சாம்பியன், குணா கர்வமாக சொன்னான். முதலாவதாக குணாவிடம் முயல் முயன் வேகமாக மோதி தோற்றான். இரண்டாவதாக பூனை பூமி குணா உடல் மேல் ஏற அவளை பிடித்து சுழற்றி வீசி எளிதில் தோற்கடித்தான். குணா சிரித்தபடி நக்கலாக, என்னை வீழ்த்த இங்கு யாருமே இல்லையா? அனைவரும் தலை குனிந்தனர். அப்போது மூன்றாவதாக ஆமை ஆசை மெதுவாக மேடை ஏறுகிறான். அட, நம்ம ஆசை என்னடா ஆமை ஆசை, அவன் பொடிப்பையனாச்சே, ஏன் அவனுக்கு இந்த வேலை? அதே நேரத்தில் குணா வேகமாக ஆசையை தாக்குகிறான். ஆனால் ஆசை ஓட்டுக்குள் மறைந்து விடுகிறான். அதனால் குணாவின் கைகள் வலித்து சோர்ந்து போனான். அந்த நேரத்தில் திடீரென ஆமை ஆசை வெளியே வந்து வேகமாக குணாவை வெளியே தள்ளுகிறான். குணா சமநிலை இழந்து தொப்பென்று மேடைக்கு வெளியே சென்று விழுந்தான். அதனால் அவன் தோல்வி அடைந்து விட்டான். அனைவருக்கும் ஒரே ஆச்சரியம். மேடை திரையில் இந்த வருடம் கார்ட்டூன் வேர்ல்டு 2026 மல்யுத்த சாம்பியன் நம் ஆசை ஆமை என்று தோன்றியது. அனைவரும் ஆமை ஆசைக்கு சாம்பியன் பட்டத்தை சூட்டி பாராட்டி மகிழ்ந்தனர். கதை சொல்லும் நீதி: வலிமையை விட விவேகம்தான் சிறந்தது. நன்றி.